சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி நினச்ச மாதிரியே மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு வந்தவங்க மூலமாக எதிர்பார்த்த அளவு பணம் கிடைக்கலனாலும் இங்கே தமிழ்செல்வியும் எல்லாரும் சந்தோஷமாகவே இருக்காங்க. தமிழ்செல்விக்கு உதவி செய்ய மீதி தேவையான பணத்தை கருப்பு கொடுக்கணும்னு முடிவெடுத்து தனக்கு வரவேண்டிய சம்பள பணத்தை சேதுக்கிட்ட இருந்து வாங்கி அப்படியே இங்கே தமிழ்செல்வி படிப்பு செலவுக்காக கொடுக்க, இதெல்லாம் பார்த்து வசந்தி தமிழ்செல்வின்னு எதிர்பார்க்காத நேரத்தில் கருப்பு செஞ்ச உதவியால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணே நீங்கள் வந்ததுனால தான் நல்லபடியாக இந்த மொய் விருந்தை நடத்தி முடிக்கவே முடிஞ்சிருந்தது. இங்கே நம்மளை எதிர்த்து என்னென்னவோ சதித்திட்டம் யார் யாரோ போட்டாலும் நீங்கள் கூட இருக்கிற துணையோட நல்லபடியாக இந்த மொய் விருந்தெல்லாம் நடத்தி இப்போ நீங்கள் தந்த பணத்தால் நான் நல்லபடியாக டாக்டருக்கும் படிக்க போகிறேன், இங்கே படிக்க சேர போகிறேனே அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியுமா தமிழ்செல்வி, என்னை உன் அண்ணன் மாதிரி நினச்சிக்க, எந்த உதவியாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் உனக்காக செய்வேன். இனிமேல் நீ சாதாரண தமிழ்செல்வி இல்லைம்மா, டாக்டர் தமிழ்செல்வியாக போகிற அந்த ஒரு சந்தோஷமே போதும். இதே மாதிரி சேதுவும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் இந்த அண்ணனோட ஆசைமா அப்படின்னு சொல்லும்போது தமிழ்செல்வி இங்கே வந்து கருப்பு முன்னாடி கண் கலங்கி நன்றி சொல்கிறாங்க. வீட்டுக்கு போன சாவித்திரியால் தாங்கிக்க முடியல. என்னென்ன திட்டம் போட்டேன், இதுக்காக எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கே கோயிலுக்கெல்லாம் வேற போனேன், ஆனால் நினச்சது எதுவுமே நடக்கலை. பாத்தியா தாமரை, அங்கே வந்தவங்க எல்லாரும் நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க. அந்த கோயிலுக்கு வந்த எல்லாருக்கும் நம்ம நினச்ச மாதிரியே விருந்து ஏற்பாடெல்லாம் மட்டும் செஞ்சுருந்தா அங்கே யாருமே மொய் விருந்துக்கு போயிருக்கவும் மாட்டாங்க, தமிழ் செல்விக்கு பணம் கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்ல, ஏமா வந்தவங்க மூலமாக கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு என்ன ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்குவா போது, வந்தவங்க யார் எல்லாருமே இங்கே நம்ம போடுற விருந்துக்காக தானே வந்தாங்க, என்ன பத்து இருபதுன்னு கொடுத்துருப்பாங்க, இதில் எப்படிம்மா லட்சக்கணக்கில் மொய் விருந்தில் பணம் கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது? கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. இதனால் தமிழ்செல்வி டாக்டராகவும் வாய்ப்பு இல்லை, படிக்க அவளால் சேரவும் முடியாது. பணம் இருந்தாலே படிக்க கஷ்டம், இதில் தமிழ்செல்விக்கு மேற்கொண்டு நிறைய செலவு வரும் தெரியுமா, அதனால் தமிழ்செல்வி படிக்க போகிறதும் இல்லை, சேது மாமா கூட ஒன்று சேர போகிறதும் இல்லை அப்படின்னு இங்கே தாமரை என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் இப்படி சாவித்திரி கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சன்னாசி ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ கோயிலுக்கு போனோம் நல்லா வேண்டிக்கிட்டு வரலான்னு நினச்சா இந்த வருஷம் நினச்சது எதுவுமே நடக்காமல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே அப்பத்தாவும் உண்மையாகவே வேண்டியிருந்தா தானே அங்கே எல்லாம் நமக்கு நல்லதாக நடக்கும், சாவித்திரியை நம்பி அங்கே போய் அவமானப்பட்டு வந்தது தான் நடந்திருக்கு தவிர்த்து இனி சாவித்திரி சொன்னான்லாம் அவள் வேண்டிக்கிட்டான்லாம் நம்பி எங்கேயும் போகவே கூடாது. வந்தவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, உண்மையாகவே சாவித்திரி விரதம் இருந்து நல்லபடியாக வேண்டிக்கணும்னு நல்ல மனசோட நினச்சிருந்தா எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும். இந்த சாவித்திரி தான் அப்படி எதுவும் செய்ய மாட்டாளே, நிஜமாவே மொய் விருந்து நடக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு ஏற்பாடை செய்ய போய் அங்கே நம்ம குடும்பம் தலை குனிஞ்சி அவங்க வந்தவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல நின்றுருக்கோம். அதனால் ராஜாங்கம் இனி நம்ம வேலையை பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் அந்த மொய் விருந்து நல்லா தான் நடந்திருக்கும். வந்தவங்க எல்லாரும் முடிஞ்ச அளவு தமிழ்செல்வி படிப்புக்கு ஏதோ பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சுருப்பாங்க. நமக்கு நல்லது நடந்ததோ இல்லையோ, மொய் விருந்து வச்ச தமிழ்செல்விக்கு எல்லாம் இனி நல்லதாக தான் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அப்பத்தா சொல்லும்போது உடனே இங்கே ராஜாங்கம் சொல்கிறாங்க, தமிழ்செல்வியை பற்றியோ தமிழ்செல்வி குடும்பத்தை பற்றியோ இனி யாரும் இந்த வீட்டில் பேச வேண்டாம். மொய் விருந்து வச்சு பணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சு தமிழ்செல்வி படித்தாலும் படிக்கலனாலும் நமக்கு என்ன, நம்ம குடும்பத்தை தமிழ்செல்வி ஏமாத்திருக்கா. தமிழ்செல்வி மட்டும் இல்லாமல் அவள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தமிழ்செல்வி மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சிருந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்காங்க. அந்த கோவம் இன்னும் சேதுவுக்கு இருக்குது. அதனால யாரும் இதை பற்றி இனி பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே சன்னாசியும், ஆமாம்மா கோயிலுக்கு போனோம், அங்கே நம்ம செய்ய வேண்டிய வேண்டுதலை செய்ய முடியல, விருந்தையும் வைக்க முடியல, ஆனால் சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்கோம்ல, இனி அவங்கவுங்க போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சேதுவும், அப்பா இனி கட்சியில் என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்கப்பா, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, நம்ம வீட்டில் அந்த கருப்பு இருந்தான், சேதுவும் கருப்பும் தேவையான வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கருப்பு கூட தமிழ் செல்வி வீட்டு பக்கம்லாம் நின்று அவங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கான். என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீ ஆறுமுகத்தை கூட துணையாக வச்சுக்கிட்டு கட்சிக்கு தேவையான ஒவ்வொரு வேலையவும் சன்னாசிக்கிட்ட கேட்டு நீ தான் முன்னாடி நின்று செய்யணும் சேது. ஏன்னா தலைவர் வர வர மாதிரி இருக்காரு. அவர் வந்தால் அப்புறம் அவர் கேள்வி கேட்கும் போது நம்ம சரியாக எல்லா வேலையும் செஞ்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தலைவர் முன்னாடி நல்ல பேர் வாங்கினாதான் இந்த பொறுப்பு எனக்கு நிரந்தரமாக இருக்கும். உங்களுக்கு புரியுதுல்ல? இனி கருப்பு வீட்டுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி எல்லா வேலையும் சேதுவும் இங்கே வந்து ஆறுமுகமும் சேர்ந்து செய்யட்டும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ராஜாங்கம் சொல்லிட்டு போகிறாரு. இங்கே போலீஸ்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது. போஸ் மூலமாக இங்கே ராஜாங்க குடும்பத்துக்கே பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ள சிசிடிவி மூலமாக டாக்டர்ஸ்க்கு தெரிய வர உடனே அவங்க போலீஸ்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே போலீஸும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஏற்கனவே ராஜாங்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்த அந்த ரூமில் இருந்த சிசிடிவி மூலமாக அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வருது. ராஜாங்கத்தை ஒரேடியாக அனுப்புறதுக்காக அங்கே தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய சேது வந்தது அதில் தெளிவாக தெரிய வர உடனே ராஜாங்கம் வீட்டில் உள்ள ஆளு தானே இவர், இவங்க சொந்தக்காரங்க தானே, அப்படி இருக்கும்போது எதுக்கு ராஜாங்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இந்த சேது இப் இந்த போஸு இப்படி ஒரு காரியமாக வந்திருக்கான்னு தெரியலையே, இதை முதல்ல ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லணும். போஸ் எங்கே இருந்தாலும் உடனே அவனை நம்ம கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். ஏன்னா இங்கே வந்து ராஜாங்க ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவருக்கு இந்த போஸால் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்கு நாம் காரணமாக இருந்துடக்கூடாது. உண்மை தெரிஞ்ச நம்ம உடனே போஸை வந்து எங்கே இருந்தாலும் அவனை வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்ட போலீஸ் போஸை அங்கே இங்கேன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி அப்பப்போ போஸுக்கு தேவையான பணத்தெல்லாம் அனுப்பி விட்டுட்ருக்காங்க.
அங்கே யாருக்கும் தெரியாமல் போஸ்கிட்ட ஃபோன்லையும் பேசுகிறாங்க. போஸு, இப்போ நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, அம்மா நான் நம்ம ஊர்லேயே இல்லைம்மா. அது மட்டும் இல்லை, எனக்கு பெரியப்பா மேலே உள்ள கோவத்தால் இப்போ அங்கே வந்தால் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்வேன், நான் மாட்டிக்க கூடாதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கல்ல, அதாம்மா நான் வெளியில் வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், நீங்கள் தர பணம்லாம் எனக்கு பத்தவே மாட்டேங்குதுமா. எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் அங்கே இங்கேன்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுனால பணம் எல்லாம் செலவாயிருது அப்படின்னு சொல்லும்போது, நீ பணத்தை இப்படி வீண் செலவு செய்கிற, இந்த பணம் எல்லாம் ராஜாங்கம் மாமாவோட பணம், நான் அவங்களுக்கு தெரியாமல் தான் உனக்கு அனுப்பி விட்டுட்ருக்கேன். இதெல்லாம் வீட்டில் உள்ள சேதுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான். உன் கூட சேர்ந்து என்னையும் சித்ரான்னு எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. உன் அப்பாவும் சும்மா விட மாட்டாரு தெரியும்ல. இந்த குடும்பத்தை நம்ம ஏமாத்திட்டு இருக்கோன்னு கண்டுபிடிச்சாங்க அப்புறம் உன் நிலமை தான் எனக்கும் வரும். எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் உன் கூட தான் அப்புறம் நானும் வந்து இருக்க வேண்டிய நிலமை வந்துடும். நீ இதுக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணாத, எங்கேயாவது சம்பாதிக்கிற வழியவாவது பாரு. அதுக்கப்புறம் நான் உன்னை பற்றி பேசி புரிய வச்சு சீக்கிரமாக இங்கே ராஜாங்க வீட்டுக்கு உன்னை வர வைக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி என்னையும் மாட்டி விட்டுறாத. நீயும் யார் கண்ணிலையும் படாமல் தெளிவாக எங்கேயாவது நல்ல ஒரு இடமா பார்த்து இரு, புரியுதா? நான் உனக்கு பணத்தை அனுப்பி வச்சுட்டு ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே போஸ் நினைக்கிறாரு, யாராக இருந்தாலும் என்னை தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது, நான்லாம் மாட்டிக்கவே மாட்டேன். அந்த ராஜாங்கத்தை சும்மா விடக்கூடாதுன்னு கோவத்தில் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், மற்றபடி எனக்கு நான் என்ன மாட்டிக்கணும்னு நான் நினப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நிறையா பணம் அனுப்பி வச்சதால் அதன் மூலமாக அந்த வீண் செலவு செஞ்சிட்ருக்கிறாரு போஸு. இங்கே போஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ராஜாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை செய்யும்போது உதவி செஞ்சது தமிழ் செல்வியும் ஈஸ்வரியும் தான். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி அந்த வீட்டு மருமக தமிழ் செல்வியும் இங்கே வந்து சன்னாசியோட மனைவி ஈஸ்வரியும் எதையுமே சொல்லாமல் ஏன் மறைச்சாங்க? ஆனால் தமிழ் செல்வி இருக்க போய் தான் ராஜாங்கம் இப்போ வந்து நல்லாவே இருக்காரு. இந்த உண்மை அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு போலீஸும் நினைக்கிறாங்க. அதனால் முதல்ல போஸை விசாரிக்கணும். போஸ் எங்கே இருந்தாலும் அவனை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்டே அவங்க குடும்பத்துக்கிட்டே நம்ம சொல்லணும் அப்படின்னு போலீஸ் ஒவ்வொரு இடமா போஸை தேட ஆரம்பிக்க, போஸும் ஒரு ஹோட்டலில் நிறைய பணம் கிடச்சதால நல்லா சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவர் ஃப்ரெண்டு கூட பணத்தெல்லாம் வீண் செலவு செஞ்சிட்ருக்கும்போது அங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்ட உடனே, சார் நான் என்ன சார் தப்பு செஞ்சேன், என்ன ஏன் சார் வந்து இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ அந்த ராஜாங்க வீட்டில் உள்ள ஈஸ்வரியோட பையன் தானே, உங்கள் பெரியப்பாவுக்கு உன்னால் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா? அங்கே ஹாஸ்பிட்டலில் நீ என்ன செஞ்சன்றதை சிசிடிவி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே இருந்த டாக்டர் இப்படிலாம் நடந்திருக்குன்னு எங்களுக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ ஒன்றை தான் தேடிட்டு இருந்தோம், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்ட. ஒரே வீட்டில் இருந்த நீ உன் பெரியப்பாவுக்கு பிரச்சனை செய்ய எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போன? அப்படி என்னதான் நடந்தது?
உன் அவங்க உன் பெரியப்பா இப்போ நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த தமிழ் செல்வி. இதெல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும், நீ முதல்ல வான்னு சொல்லி அங்கே வந்த போலீஸும் வெளுத்து வாங்கி போஸை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என் உடனே போஸும் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லும்போது, உன் வீட்டில் உள்ளவங்க நீ செஞ்ச தப்பால் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. அந்த கோவத்தில் தானே உன் பெரியப்பா நடந்து போகும்போது காரை வச்சு அவருக்கு ஒரு பிரச்சனை செஞ்சு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அவரை அனுப்பி வச்ச. உன் ஃப்ரெண்டையும் நாங்கள் விசாரித்ததில் ஒன்றை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்டான். இதுக்கு மேலே உண்மையை மறைச்ச அவ்வளவுதானே சொல்ல. இங்கே போஸ் என்ன சொல்லி இங்கே வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் வேறு வழியும் இல்லாமல், சார் என்னை மன்னிச்சிருங்க, அப்போ இருந்த கோவத்தில் என் பெரியப்பா மேலே இருந்த பாசத்தெல்லாம் மறந்துட்டு என் குடும்ப நிலமையை மறந்துட்டு ஏதோ நான் தப்பு செஞ்சது உண்மை. ஆனால் தமிழ் செல்வி எங்கள் அம்மான்னு எல்லாரும் என்னை மன்னிச்சு விட்டுட்டாங்க, என்னை எனக்கு புரிய வச்சுட்டாங்க. இனி நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன், என் வீட்டுக்கும் போக முடியாது, அதனால தான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கிட்டுருக்கேன். இந்நேரம் பார்த்து இப்படி என்னை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறீங்களே சார், என்னை மன்னிச்சிருங்க, அதான் என் பெரியப்பா இப்போ நல்லா இருக்காருல்லன்னு சொல்லும்போது, உங்கள் பெரியப்பா சாதாரண ஆளெல்லாம் இல்லை, அவர் எவ்வளோ பெரிய அமைச்சர், பெரிய பொறுப்பில் இருக்கார். அவருக்கு ஒரு பிரச்சனையை செஞ்சுட்டு அவரை தேடி அவருக்கு அவரை கார் மூலமாக பிரச்சனை செஞ்சு ஹாஸ்பிட்டல்லையும் அவர் இருக்கக்கூடாதுன்னு நீ வந்து என்னென்னமோ செஞ்சுருக்க, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் ஒன்றை விட்டு வச்சா அப்புறம் எங்களை தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, நாங்கள் மற்றவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலமையில இருக்கிறோம், அதனால் உன்னை வெளியில் அனுப்ப முடியாது அப்படின்னு அங்கே வந்து போலீஸும் உள்ளே வச்சிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத போஸ் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை என் அம்மா மூலமாக உண்மை தெரிஞ்சிருக்குமா, எப்படி என்னை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் நடந்த பிரச்சனையை பற்றி வெளியில் தெரியக்கூடாதுன்னு தமிழ் செல்வி கிட்ட வர சொன்னாங்களே அம்மா, அதனால தானே நான் அங்கே இங்கேன்னு சந்தோஷமாக நல்லா பணம் இருக்கிற திமிரில் வீண் செலவு செஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தேன். இப்படி போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேனே, இதெல்லாம் என் குடும்பத்துக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான், அந்த சேதுவே என்னை சும்மா விட மாட்டான், என்ன ஏதாவது செஞ்சிருவானே அப்படின்ற பயத்தில் கண் கலங்கி நிற்கிறாரு போஸ். இங்கே போலீஸ் எல்லாருமே ராஜாங்கம் வீட்டுக்கு வராங்க. கட்சி கட்சிக்காக வேலை செய்ய சேது ஆறுமுகம்னு வீட்டை விட்டு வெளியில் வரும்போது போலீஸ் வந்து நிற்கிறாங்க. உடனே சேதுவும் என்ன சார் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை கொஞ்சம் விசாரிக்கணும், உங்கள் அப்பா கிட்டையும் பேசணும், இங்கே ஐயா இருக்காங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்பா இருக்காங்க, உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லி சேது ஆறுமுகம்னு போலீஸை உள்ளே கூட்டிகிட்டு போக, இங்கே அப்பத்தாவும் என்னப்பா ராஜாங்கம் போலீஸெல்லாம் வராங்க, ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு கேட்க, அம்மா எந்த பிரச்சனையும் இருக்காது, என்ன பார்க்க தான் வந்திருப்பாங்க, எதுக்குமா இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது வந்த போலீஸும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் தம்பி பையன் போஸ் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியுமான்னு கேட்க, அவனை பற்றி பேசாதீங்க, அவன் இந்த வீட்டில் இல்லை. தப்பு செஞ்சதுக்கு அவனை நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம். இப்போ என்ன போஸை கேட்டு இங்கே வந்து நிற்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ராஜாங்கம் கேட்க உடனே ஈஸ்வரி, சன்னாசி, சாவித்ரின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ஒன்றும் புரியாமல் யோசிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவும் இங்கே என்ன நீங்கள் சொல்ல வரீங்கன்னு புரியல, அந்த போஸால் ஏதாவது பிரச்சனையா, போஸ் நல்லா தானே இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன நினச்சிட்ருக்கீங்க, அந்த போஸால் தான் உங்கள் குடும்பத்துக்கே பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அவன் நல்லவனு அவன் நல்லா இருக்கானான்னு வேற கேட்குறீங்களா? அந்த போஸ் இந்த வீட்டில் உள்ள ஒரு ஆளாகவே இருந்தாலும் நீங்கள் அவன் செஞ்ச தப்புக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதால வீட்டில் உள்ள எல்லார் மேலே உள்ள கோபத்துலேயும் ராஜாங்க ஐயாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சி தான் ஃப்ரெண்டோட கார் மூலமாக பெ பிரச்சனை செஞ்சு ராஜாங்க ஐயா ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு காரணம் அந்த போஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க ஐயாவால் தான் எல்லாரும் போஸை அப்பப்போ வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்கன்னு சொல்லி ராஜாங்க ஐயா இருக்கவே கூடாதுன்னு அவன் ஒரு கோவத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனை செஞ்சுருக்கான்னு இந்த ஆதாரத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு அவர் வச்சிருந்த ஆதாரத்தை எல்லாரும் முன்னாடியும் காமிக்க அங்கே போஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது, அங்கே ராஜாங்கம் ராஜாங்கம் இருக்கக்கூடாதுன்னு அவருடைய ரூமில் அவர் செஞ்ச வேலைன்னு எல்லாத்தையும் தெளிவாக ஆதாரத்தில் காமிக்க பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. போஸா இப்படியெல்லாம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க, ஆனால் போஸ்கிட்ட இருந்து இங்கே ராஜாங்க ஐயாவை காப்பாற்றி இப்போ ராஜாங்க ஐயா அவருடைய வேலையில் பொறுப்பாக நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி. காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் அவருக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாமே போஸோட அம்மா ஈஸ்வரிக்கு தெரியுமே. அங்கேருந்த சிசிடிவியில் எல்லாமே இருக்குது, ஆதாரத்தோட தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த போஸ் நல்லவனும் இல்லை, இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி ரொம்ப நல்லவங்கன்றதையும் புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். போஸ் எங்ககிட்ட மாட்டிக்கிட்டான், இருந்தாலும் அவனை பற்றின உண்மை உங்கள் எல்லாருக்கும் தெரியணும்ல, அதான் ஆதாரத்தோட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் ஈஸ்வரியை பார்க்க ஈஸ்வரி அழுதுகிட்டே, சார் போஸ் பாவம் சார், அவனை விட்டுருங்க, ஏதோ தெரியாமல் கோவத்தில் இப்படி தப்பு செஞ்சுருப்பான், அதுக்குன்னு என் பையனை நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும், எல்லார்கிட்டையும் நாங்கள் வந்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாயிரும், அவனை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. மாமா சொல்லுங்க மாமா, ஏதோ ஒரு கோவத்தில் நம்ம வீட்டு பையன் போஸ் இப்படி செஞ்சிட்டான், அதுக்குன்னு அவன் உள்ளே இருக்கிறதா சேது உதவி செஞ்சு இங்கே போஸை வெளியில் கொண்டு வா சேதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து அப்பத்தா கோவத்தில் ஈஸ்வரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. போஸ் என்ன செஞ்சு வச்சிருக்கான், நீ இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இந்த வீட்டு மருமக தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நீ சாவித்ரின்னு எல்லாரும் அம்புட்டு திட்டம் போட்டிங்களே, என்னதான் இந்த வீட்டு மருமக இந்த வீட்டில் இல்லைனாலும் ராஜாங்கத்துக்கு ஒரு பிரச்சனைனா வந்து காப்பாத்திருக்கா. இப்போ என் பையன் சேது ராஜாங்கம் நல்லா இருக்கானா அதுக்கு காரணம் இந்த வீட்டு மருமக தமிழ்செல்வி. ஆனால் நீ இவ்வளோ பெரிய உண்மையும் தெரிஞ்சிருந்தும் இங்கே வந்து ராஜாங்கத்துக்கு உதவி செய்யணும்னு தமிழ்செல்வி கூட இருந்தும் போஸ் மேலே தப்பில்லாத மாதிரி பேசுகிற, இம்பிட்டு பெரிய உண்மையை எல்லார்கிட்டையும் மறைச்சிருக்க. உனக்கு உன் பையன் போஸ் முக்கியம்னா எனக்கு என் மகன் ராஜாங்கம் முக்கியம், அவன் வாழ்க்கை முக்கியம். இப்போ போலீஸ் மட்டும் நடந்த உண்மையை வந்து சொல்லாமல் இருந்திருந்தா நாங்கள் போஸை கண்டுக்க கூட மாட்டோம், அவன் எங்கேயோ இருந்துட்டு போகட்டும்னு விட்டுருப்போம். ஆனால் இப்போ போஸே இவ்வளோ உண்மையவும் சொல்லி போலீஸ் ஆதாரத்தையும் கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இன்னும் போஸ் வெளியில் வரணும்னு நினைக்கிறியா? ஏன் அவன் வெளியில் வந்து மறுபடியும் ராஜாங்கத்துக்கு பிரச்சனை வரணும்னு நினைக்கிறியா? வேண்டாம் சார், அவன் உள்ளேயே இருக்கட்டும். அவன் செஞ்ச தப்புக்கு அவனெல்லாம் வெளியில் விடாதீங்க. அவனும் என் பேரன்தான், அதுக்குன்னு வீட்டில் பிரச்சனை செஞ்சு தப்பு செஞ்சால் அவனை அப்படியே சும்மா விட்டுறதா அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும், சார் அந்த அந்த போஸ் எங்கே இருக்கான் சார், அவனை நான் பார்க்கணுன்னு கோவமாக கிளம்ப உடனே இங்கே ராஜாங்கம், வேண்டாம், அவன் செஞ்ச தப்புக்கு அதான் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான்ல, உண்மையை அவனே சொல்லி மாட்டிக்கிட்டான்ல, அது வரைக்கும் போதும். இனி அந்த போஸ் இந்த பக்கம் வரவும் முடியாது, அவனை இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும்னு யார் நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது. ஈஸ்வரி, நீ போஸுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் உதவி செஞ்சிட்ருக்கிறியே, போஸ் வெளியில் வீண் செலவு செஞ்சிட்ருக்கான், அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு போலீஸ் சொன்னாங்களே, அப்போ யாருடைய பணத்தை நீ யாருக்கு அனுப்பிட்டுருக்க அப்படின்னு கேட்க, மாமா இங்கே போஸ்க்கு நான் சப்போர்ட் பண்ணலை, என் பையன் வீட்லேயும் இல்லாமல் வெளியில் எங்கேயோ தங்கிட்டு இருக்கான், அவன் என்ன சம்பாதிக்கவா செய்கிறான், அவன்கிட்ட பணம் இருக்க, அதான் ஏதோ என்னால் முடிஞ்ச பணத்தை அனுப்புனேன், மற்றபடி அவன் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறதுல தப்பு இல்லையே, அவனை நீங்கள் மன்னிச்சிடக்கூடாதா, போலீஸ்கிட்ட சொல்லி அவனை வெளியில் வர வைக்கக்கூடாதா மாமா, இப்போ போய் பணத்தை அவன் செலவு பண்ணிட்டான்னு கணக்கெல்லாம் கேட்டுட்ருக்கீங்களே மாமா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப அழுகுறாங்க போஸுக்கு சப்போர்ட் பண்ணும்போது. உடனே கோவத்தில் சன்னாசி சொல்கிறாங்க, அண்ணே முதல்ல இந்த ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். போஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லி போஸை இவ்வளோ பெரிய வேலை செஞ்ச போஸு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பணம் அனுப்புறது உதவி செய்கிறதுன்னு இந்த ஈஸ்வரி இப்படி போஸுக்கு சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் அவன் திருந்தவே மாட்டான். என்னதான் ஈஸ்வரி போஸுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வியால் தானே நீங்கள் நல்லா இருக்கீங்க. இங்கே தமிழ் செல்வி செஞ்ச தப்பை மன்னிச்சு நம்ம ஏன் தமிழ் செல்வியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரக்கூடாது? இவ்வளோ பெரிய தப்பு செஞ்ச போஸையே மன்னிக்கணும்னு ஈஸ்வரி சொல்லும்போது சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு கண் கலங்கி சன்னாசி சொல்கிறாரு. உடனே மோகனாவும், ஆமாங்க உங்கள் தம்பி சொல்கிறதும் சரிதானே, வீட்டில் எம்பிட்டு பெரிய தப்பெல்லாம் செஞ்சவங்க இருக்காங்க, சாவித்திரி செய்யாத தப்பா இல்லை ஈஸ்வரி செய்யாத தப்பா? இந்த போஸ் பாருங்க தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறான். இவங்களால் நம்ம குடும்பம் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கோம், தலை குனிஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம வீட்டு மருமக நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு அவள் குடும்பத்தில் சொன்ன பொய்யை தானங்க மறைச்சா. ஆனால் இப்போ அதே மாதிரி அந்த பொய்யும் நிஜமாயிருச்சு. தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்கா. சேது என்னவோ கோவமாக இருந்தா அவனுக்கு சொல்லி புரிய வச்சு ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமே தவிர்த்து நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்க, உங் நீங்கள் உங்களை காப்பாற்றுறதும் தமிழ் செல்வி, நீங்கள் நல்லா இருக்க காரணமாக இருந்ததும் தமிழ் செல்வி. தமிழ் செல்வி மட்டும் அந்த நேரத்தில் இல்லைன்னா கோவத்தில் போஸ் உங்களை என்ன வேணாலும் செஞ்சுருப்பான். நாங்கள் எல்லாரும் உங்களை பார்த்துருக்க கூட முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காகவாது நீங்கள் தமிழ் செல்வியை மன்னிக்கணும். செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு நீங்களே இந்த வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு வாங்க. தமிழ் செல்வி படிப்புக்கு நம்ம எல்லா உதவியும் செய்யணும் அப்படின்னு மோகனா சேது முன்னாடியே அவருக்கு தெளிவாக புரிகிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே சாவித்திரியும், என்ன நடக்குதுங்க? அந்த தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வரதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். போஸ் தப்பு செஞ்சதுக்கு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். இனி அந்த போஸ் எப்படி நம்ம வீட்டுக்கு வர வேண்டான்னு முடிவெடுத்தீங்களோ அதே மாதிரி தப்பு செஞ்ச தமிழ் செல்வியும் பொய் சொல்லி ஏமாத்துற தமிழ் செல்வியும் நம்ம வீட்டுக்கெலாம் ஒன்றும் வரவும் வேண்டாம், அவள் படித்து டாக்டர் ஆகவும் வேண்டாம். இப்போவே தமிழ் செல்வி கோவத்தில் என்னென்னமோ பேசுகிறா, கையில் பிடிக்க முடியல. அவெல்லாம் படித்தா நம்மளெல்லாம் மதிக்க மாட்டா. நான் சொல்கிறத கேளுங்க மதினி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு சாவித்ரி, நீயும் தான் அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு தாமரையை கூட்டிகிட்டு வெளியில் போனேன். அப்புறம் போனால் போதுன்னு இந்த வீட்டுக்குள்ளே உன்னை விடலையா? அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் நிறைய தப்பு செஞ்சுருக்கீங்க. அதை விட தமிழ் செல்வி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யலை. முதல்ல நாங்கள் போய் தமிழ் செல்வியை பார்க்குறோம். நாங்கள் தான் தப்பு செஞ்சுருக்கோம். தமிழ் செல்வியை புரிஞ்சிக்காம அவள் செஞ்ச தப்புக்கு கண்டுக்காம அவள் படிப்புக்கு உதவி செய்யாமல் இருந்தது தான் எங்கள் தப்பு. நாங்கள் தான் மன்னிப்பு கேட்கணுமே தவிர்த்து தமிழ் செல்வி பெருசாக எந்த தப்புமே செய்யவே இல்லை. என் வீட்டுக்காரர் இப்போ நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வி. எனக்கு உதவி செஞ்ச தமிழ் செல்விக்கு நான் கண்டிப்பாக உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டேனா? அதுவும் என் மருமக கஷ்டப்பட்டு அந்த வசந்தி வீட்டில் இருக்கிறத விட என் வீட்டில் இருந்தாதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மோகனா ரொம்ப கோவமாக சொல்ல உடனே மனசு மாறுறாரு இங்கே வந்து ராஜாங்கம். சேதுவை பார்த்து, ஏப்பா சேது, ஐயா சேது, நீ புரிஞ்சிக்க, உங்கள் அம்மா சொல்கிறதும் சரிதானே. தமிழ் செல்வி மட்டும் இல்லைன்னா நான் இப்படி உங்கள் முன்னாடி இருந்திருக்க முடியுமா? அந்த போஸ் செஞ்ச வேலையால் எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம். போலீஸ் வந்து உண்மையை சொல்ல போய் தான் இப்போ எனக்கே நடந்தது என்னன்னு தெரிய வந்திருக்கு. தப்பு செஞ்ச போஸ் மாட்டிக்கிட்டான். எனக்கு உதவி செஞ்ச தமிழ் செல்வி ஏன் அந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படணும்? உனக்கு தமிழ் செல்வியை பிடிக்கல, பொய் சொன்னதால தானே இப்படி வந்து பிரியணும்னு நினைக்கிற. நீ பிரியவும் வேண்டாம், நீ மனசு வேதனையோட தமிழ் செல்வி நினைவாக இருக்கவும் வேண்டாம். தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். எனக்காக தமிழ் செல்வி எனக்கு செஞ்ச உதவியா உதவிக்காக நீ மனசு மாறணும் சேது. அதுதான் தமிழ் செல்விக்கும் தமிழ் செல்விக்கும் தமிழ் செல்வியோட குடும்பத்துக்கும் நம்ம செய்கிற ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே சேது கண் கலங்கி நிற்கிறாரு. தமிழ் செல்வி மட்டும் இல்லைன்னா என் அப்பாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். எங்கள் அப்பாவே மனசு மாறிட்டார். அப்புறம் நான் என்ன இங்கே தமிழ் செல்வியை மன்னிக்க மாட்டேன், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு. அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ப்பா அப்படின்னு சேது மனசு மாறினதை பார்த்துட்டு தாமரையாலையும் சாவித்திரியாலையும் தாங்க முடியாத கோவத்தில் இருக்க ஈஸ்வரி ஒரு ஓரமாக நின்று போஸ் மாட்டிக்கிட்டானே, இங்கே போலீஸ் வந்து உண்மையை சொல்ல எல்லாரும் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கிட்டாங்க, மருமகளாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க எல்லாரும் இனி தமிழ் செல்வியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் என் பையன் போஸோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே, நாம் நினச்சது எல்லாம் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு ஓரமாக நின்று அழுதுட்ருக்காங்க ஈஸ்வரி. இங்கே தமிழ்செல்வி, கருப்பு, வசந்தின்னு எல்லாரும் காலேஜுக்கு போகிறாங்க. கிடைச்ச பணத்தை வச்சு தமிழ்செல்வி படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்த தமிழ்செல்வி தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. தமிழ்செல்வி டாக்டர் ஆகிறதுக்கு படிக்க இங்கே காலேஜில் சேர்ந்துட்டா அப்படின்னு வசந்தி எல்லார்கிட்டையும் பெருமையாக பேசிகிட்ருக்குறாங்க. அந்த சமயம் இங்கே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் வசந்தி வீட்டுக்கு வரதை வந்து ஒரு ஆள் வந்து சொல்கிறாங்க. ஏமா வசந்தி, உன் சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் உன் வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்கம்மா, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, எனக்கு எதுவும் தெரியலையேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க. என்ன தமிழ்செல்வி, நீ படிக்கக்கூடாதுன்றதுக்காக உன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே வராங்களா? நாம் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கோம், நீ இங்கே வா அப்படின்னு சொல்ல ராஜாங்கம், அப்பத்தா, மோகனா, சேதுன்னு எல்லாருமே அங்கே தமிழ்செல்வி வீட்டுக்கு வராங்க. உடனே வசந்தியும் ஐயா வாங்கய்யா வாங்கம்மா அப்படின்னு எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்க இங்கே கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம் தமிழ்செல்வி முன்னாடி, என்னை மன்னிச்சிருமா, நீ செஞ்ச உதவி தெரியாமல் நான் தான் வந்து உன்னை புரிஞ்சுக்காம நீ வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் நீ அப்படியே இருந்துக்கன்னு விட்டுட்டேன். உன் படிப்புக்கு கூட நான் எந்த உதவியும் செய்யலை, உன்னை கண்டுக்காம இருந்தது எங்களோட பெரிய தப்பு. என்னதான் இருந்தாலும் நீ வே வீட்டை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்னை காப்பாற்றுனது நீ தானே, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலன்னு இங்கே வந்து புரிஞ்சிக்காம நாங்களும் தப்பு பண்ணிட்டோம், நீயும் சேதுவும் பிரியணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சது எங்கள் தப்பு. நீ மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா இப்போ இத்தனை பேர் முன்னாடி நான் நின்றுக்கவும் மாட்டேன், எனக்கு இந்த பொறுப்பும் கிடச்சிருக்காது. என் குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க, அந்த போஸ் மூலமாக வந்த பிரச்சனையை சமாளித்து நீ என்னை நல்லபடியாக காப்பாற்றுனது நீதானம்மா தமிழ் செல்வின்னு சொல்லி வசந்தி, தமிழ் செல்வி என்னை எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்கிறாரு ராஜாங்கம். உடனே தமிழ் செல்வியும், மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல அதுவே போதும். இப்போ நான் டாக்டருக்காக டாக்டருக்கு படிக்க எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்கேன் மாமான்னு சொல்ல, இனி நீ டாக்டர் படிக்க நம்ம வீட்டுக்கு வரணும், எங்கள் வீட்டு மருமகளாக நீ டாக்டர் படிக்க எம்பிட்டு செலவானாலும் நாங்கள் பார்க்க தயாராக இருக்கோம். இனி சேதுவும் நீயும் பிரிஞ்சிருக்க வேண்டாம். என்ன சேது, இங்கே உன் வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வியை நீ ஏற்றுக்க மாட்டியான்னு கோவமாக கேட்க, இல்லைப்பா நான் செஞ்சதும் தப்பு தான், தமிழ் செல்வியை தமிழ் செல்வி என்கிட்ட சந்தோஷமாக மாசமாக இருக்கிறத சொல்ல வந்தப்ப நான் புரிஞ்சிக்காம என்னென்னவோ பேசிட்டேன்ப்பா, அதனால் தமிழ் செல்வி என்னையும் மன்னிச்சிரு, உன்னை சந்தேகப்பட்டிருக்க கூடாது, உன்னை நான் தப்பாக பேசியிருக்கவே கூடாது, எல்லா தப்பும் என் மேலேயும் இருக்குது, ஆனால் உன்னால தான், நீ செஞ்ச உதவியால் தான் என் அப்பா இப்போ இருக்காரு, நல்லபடியாக இருக்காரு, என் அப்பாவை நீ காப்பாற்றிருக்கேன்னு தெரிஞ்சு என்னால் தாங்கிக்க முடியல, என் மேலே இருக்கிற தப்பை நான் புரிஞ்சிக்காம உன்னை சந்தேகப்பட்டது என் தப்பு தான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்க ராஜாங்க வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே வந்து தமிழ் செல்வி கிட்ட நன்றி சொல்கிறாங்க.
உடனே அப்பத்தாவும், இனி வசந்தி வீட்டில் தமிழ்செல்வி இருக்கக்கூடாது, நம்ம வீட்டு மருமகளை நம்ம கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கணும், படிக்க வைக்கணும். இங்கே தமிழ்செல்வி டாக்டர் ஆகிறத பார்த்து நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும். சேது, இனி நீ தமிழ்செல்வியை பிரிஞ்சு வாழலாம் கூடாது, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு தமிழ்செல்வி படிப்புக்கும் தமிழ்செல்வி இங்கே வந்து ராஜாங்க வீட்டில் மருமகளாக எல்லா உரிமையோடையும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்து தமிழ்செல்வி கிட்ட நன்றி சொல்லி மன்னிப்பு கேட்டு தமிழ்செல்வி மனசை மாற்றி நல்லபடியாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக தமிழ்செல்வியை ராஜாங்கம் தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க.
ராஜாங்கம், அப்பத்தா, மோகனான்னு
இதை எதிர்பார்க்காத சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாரும் கோவத்தில் இருக்கும்போது சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே தமிழ்செல்வி டாக்டராக நான் தான் உதவி செய்வேன் அப்படின்னு தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்ததால் சந்தோஷப்படுறாரு ராஜாங்கம்.
தமிழ்.
தமிழ்செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ராஜாங்க வீட்டில் உள்ள எல்லாரும் மனசு மாறினதால தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.